இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் அத்தனை பேரும் நல்ல உடல்நலத்தோடு வாழ உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, 2009ஆம் ஆண்டு ஒரிசாவில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டனர். மதத்திற்கு மீண்டும் வர இந்துத்துவ அடிப்படைவாதிகளால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். மறுத்தவர்கள் சாகடிக்கப்பட்டனர். அவர்களின் உடைமைகள் கொளுத்தப்பட்டன. இப்படிப்பட்ட பின்னணியில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கிறிஸ்தவ குடும்பத் தலைவர் தன் குடும்பத்தாரோடு இந்து மதத்திற்கு மதமாற கட்டாயப்படுத்தப்பட்டார். அவரோ மறுத்துவிட்டார். கடும் கோபம் கொண்ட அடிப்படைவாதிகள் அவரது இடது கையை வெட்டினர். இப்போது என்ன சொல்கிறாய்? மாறப்போகிறாயா இல்லையா என்று சீறினர். அவரோ மீண்டும் மறுத்தார். அவரது வலது கையும் வெட்டப்பட்டது. இந்நிலையிலும் அவர் மதமாற வேண்டும் என மீண்டும் கட்டாயப்படுத்தினர். அவரோ, நீங்கள் என் கைகளை வெட்டலாம், ஏன் என் உயிரையும் எடுக்கலாம், என் நம்பிக்கை மட்டும் என்னிடமிருந்து எடுக்க முடியாது என்று சொன்னார். இறுதியில் வன்முறையாளர்கள் அவரது உயிரையும் எடுத்தனர். இந்த குடும்பத் தலைவரின் ஆழமான நம்பிக்கைக்கு காரணம் என்ன? இயேசுவே நிலை வாழ்விற்கான அருளை தரக்கூடியவர் என்ற நம்பிக்கைதானே. இந்த அழியா வாழ்வை பெறும் பொருட்டு அழியக்கூடிய வாழ்வை துறப்பதில் பெரிய இழப்பு எதுவும் இல்லை என்ற எண்ணமேதான். கிறிஸ்து என்னை ஆட்சி செலுத்த அவரை அனுமதிக்கின்றேனா? மண்ணுலகின் அதிகாரம் ஆண்டவரின் கையில் உள்ளது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு மூன்று விதமான மாட்சிமையை இங்கு குறிப்பிடுகிறார். தந்தை தம் மகனுக்கு அளிக்கும் மாட்சி, இது ஏற்கனவே பிறப்பிற்கு முன்பே தமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. மகன் தன் செயல்கள் மூலம் தம் தந்தைக்கு அளிக்கும் ஆட்சி, மக்களால் மகன் பெறும் ஆட்சி. இந்த மூன்று மாட்சிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை.
உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தன்னை மாட்சிமைப்படுத்திய கடவுளுக்கு மகன் தன் செயல்கள் மூலம் மாட்சி தருகின்றார். இதனால் மக்களும் மகனுக்கும் மாட்சி தருகின்றனர். தம் வாழ்விலும் நாம் நமது நல்ல செயல்களால் கடவுளை மாட்சிமைப்படுத்தும் போது நம்மோடு கூட வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் நம்மில் மகிழ்ந்து நம்மை மாட்சிமைப்படுத்த ஆரம்பிக்கின்றனர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு செய்தியாக மாறட்டும். நம்முடைய செய்தி மக்களுக்கு வாழ்வாகுவதை விட நம்முடைய வாழ்வே மக்களுக்கு செய்தியாக மாற வேண்டும். சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். எப்படிப்பட்ட நிலையிலும் என் நம்பிக்கையை யாராலும் எடுக்க முடியாது, பிரிக்க முடியாது. உயிரை எடுக்கலாம், ஆனால் என்னுடைய நம்பிக்கையை இழக்க முடியாது, எடுக்க முடியாது என்ற மார்பு தட்டி பேசக்கூடிய சாட்சிகளாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ ஏதோ அன்றாட சூழ்நிலையில் பணிபுரிகின்ற இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல, அல்லது என்ன வேலைகள் இருந்தாலும் பணிகள் இருந்தாலும் அங்கெல்லாம் உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக, நன்னயம் கொண்டவர்களாக, இதோ கிறிஸ்தவன் என்றாலே இன்னும் உழைப்பார், இன்னும் உழைக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட உயர்வுள்ளம் கொண்டவர்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையை இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இன்று செவ்வாய்க்கிழமை சிறப்பான விதத்தில் புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய இந்த அருமையான நாளிலே நீர் தந்தையை மாட்சிமைப்படுத்தினீர், தந்தை உம்மை மாட்சிமைப்படுத்தினார், நீர் மக்களை மாட்சிமைப்படுத்துகிறீர். அப்பா தகப்பனே, இதோ அந்த உறவோடு நாங்கள் என்றும் வாழ கிருபை தரும்படியாக, உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ, மாட்சிமைக்குரிய பிள்ளைகளாக இது உயர்ந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.